Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து எஸ்ஆர்எம் கோல்ட் கோல்டன் டைமண்ட்ஸ்லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ், புது கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் மணப்பாறையில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் கோல்ட் பேலஸ் இருக்குது இல்லையா, இந்த ஊரில் வந்து நம்ம ஊரில் திருவிழா நடந்துட்டுருக்குங்க. ஸோ திருவிழா முடிகிற வரைக்கும் சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க எஸ்ஆர்எம் கோல்டன் டைமண்ட்ஸ்லேருந்து. ஆக்சுவலாக எப்போவுமே வந்து எஸ்ஆர்எம் கோல்டன் டைமண்ட்ஸில் பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி போயிட்டு இருந்துச்சுல்ல, அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது நம்ம திருவிழாவை முன்னிட்டு மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான ஆஃபர், கண்டிப்பாக அவைல் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கு தான் வந்து அவைல் பண்ணணும்ல, ஆன்லைன் ஷாப்பிங்குமே உங்கள்கிட்ட இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்குமே பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஆஃபர், நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த பால் குடத்துக்காக, இந்த திருவிழாக்காக இறக்கியிருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது பாருங்கள், சூப்பரான அழகாக இருக்குது. எல்லா ஜென்ஸ் பிரேஸ்லெட்டுமே வந்து இந்த டைம் வந்து வேல் வச்சு சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. கோல்டில் வெறும் ரெண்டு பவுன்லேருந்தே கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன்லேருந்தே அழகழகான சூப்பரான நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து ஒரு சின்ன மியூசிக்கோட பார்த்துட்டே வரலாம். இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சீட் ஸ்கீம் பற்றின நிறைய விஷயம் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, இப்போவே செக் பண்ணி பாருங்கள். சீட் ஸ்கீம் மூலியமாக நீங்கள் வந்து சீட்டு போட்டு நீங்கள் நகை எடுக்கிறீங்க அப்படின்னா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இல்லாமலும் எடுக்கிறதுக்கான சீட் ஸ்கீமுமே உங்கள்கிட்ட இருக்குது. என்னென்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கிளிக் பண்ணி போய் செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா நீங்கள் சீட் ஸ்கீம்லேயுமே சேர்ந்துக்கலாம் தாராளமாக. அது இன்னுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோல்டு பாண்ட் ஸ்கீம் கூட உங்ககிட்ட இருக்குது. நம்ம இன்றைக்கி ரேட்டில் புக் பண்ணிட்டோம் அப்படின்னா என்றைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதம் கழிச்சு நீங்கள் எடுக்கும் போது செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரேட்லேயே நீங்கள் புக் பண்ணி அழகாக வெறும் தங்கம் தங்கத்தோட ரேட்டுக்கே நீங்கள் அப்படியே தங்கம் வாங்கிக்கலாங்க. ஸோ எந்த மாதிரியான நகை எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம் போட மாட்டாங்க, சரிங்களா? அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்கள்கிட்ட ஒர்க் இருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ யூனிக்காக ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்துருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸாக இருக்கும். எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்தே வந்து யூஎஸ்ல யூகேலேருந்து வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்களோட ரிவ்யூமே கொடுத்துருக்காங்க. அதை கூட நம்ம வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப்பை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வாங்க ஒரு சின்ன மியூசிக்கோட இன்னும் தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே வரலாம்.
இவங்கக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக ஒரு கிராம்லேருந்தே கூட நீங்கள் தோடெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் புதுசாக குழந்தைங்களுக்கு காது குத்த போகிறீங்க, யாருக்காவது வந்து கிஃப்டாக கொடுக்கணும், நீங்கள் குழந்தைங்களுக்கு காது குத்துக்கு போகிறீங்க, ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது மாதிரிக்கு கூட ஒரு ஒரு கிராம்லேருந்தே இவங்கள்ட்ட தோடெல்லாம் இருக்குங்க. ஒரு இரநூத்தம்பது மில்லி சாரி நூற்றம்பது மில்லிகிராம்லேருந்து கூட மூக்குத்திக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, ரொம்ப குட்டி குழந்தைங்க, ஒரு ஜென் ஜென் குழந்தைங்க, ஒரு ஆம்பளை பிள்ளைக்கெல்லாம் நம்ம போட போகிறோம், காது குத்த போகிறோம்னா இது மாதிரி குட்டி குட்டியாக நம்ம குத்துவோம் இல்லையா, அது மாதிரிக்கு கூட இருக்குது. இந்த அழகாதெல்லாம் குத்துவாங்கல்ல, அவங்களுக்குலாம் கூட ஒரு நூற்றி ஐம்பது மில்லிகிராம்லேருந்தே வந்து உங்கள்கிட்ட நம்ம தோடு எடுத்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்து எடுக்கும்போது ஒரு முந்நூறு மில்லிகிராம் அந்த மாதிரி தான் நமக்கு வரும். ஸோ ரொம்பவே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு வேணும், ஒரு அல்லக்காதெல்லாம் கொடுக்க குத்த போகிறீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே வந்து நம்மளுடைய சூப்பரான ஆப்ஷனுக்கு நமக்கு தோடெல்லாம் இருக்குங்க. பட்ஜெட் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். ஸோ அது மாதிரிலாம் கூட நீங்கள் உங்கள்கிட்ட எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகழகாக ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்குறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிக்க, இருக்கிறதுலே கொஞ்சம் செலக்டடாக நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். பட் உங்களோட எல்லா கலெக்ஷன்ஸுமே காமிக்கணும்னா கண்டிப்பாக வீடியோ பார்த்தாது நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கு வாங்க, இல்லைன்னா வீடியோ கால் மூலிமா ஆன்லைன் ஷாப்பிங் மூலிமா நீங்கள் உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸில் என்ன கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மறக்காம கீழே மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம சேனல்லேருந்து நீங்கள் பார்க்கறதுக்கு கூடவே ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அடிக்கடி நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.